வணக்கம். இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் சித்திரை மாதம் 27ஆம் தேதி 10/5/2024 வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் காலை 10:48 வரை ரோஹிணி, பிறகு மிருகசீரிடம். இன்றைய திதி திருதியை. இன்றைய யோகம் காலை 10:48 வரை மரண யோகம், பிறகு சித்த யோகம். இன்று அட்சய திருதியை. நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை காலை 7:30 முதல் 9 மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் சுவாதி. மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல சுயசாரம் பெற்று இருக்கிறதும், ராசியில இரண்டாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் இருக்கிறதும் சிறப்பு. குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமை இருக்குங்க. குடும்பத்துல நல்ல சந்தோஷமான கலகலப்பான சூழல் இருக்கும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் பற்றிய நல்ல செய்திகள் ஆரம்பமாகும். இன்னைக்கு மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்குங்க. மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிடுவீங்க. பொருளாதாரத்துல சிறப்பான வளர்ச்சி இருக்கும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். பெண்களுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு சுலபமா முடியும். கணவன் மனைவி உறவு நிலையும் நிம்மதியா இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். ஆர்வம் நல்ல அதிகமா இருக்குங்க. நண்பர்களால நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசு அமைதியா இருக்கும். கவலைகள் எல்லாம் விலகக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. எடுத்த விஷயங்கள் சிறப்பா முடிஞ்சு மன நிம்மதியை கொடுக்கும். பண பிரச்சனை இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க அபிராமி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு செய்யற வேலைகள்ல கொஞ்சம் நிதானமாவும் கவனமாவும் செய்யறது நல்லதுங்க. எந்த விஷயத்தையும் பரபரப்பா செய்யாம பொறுமையா செய்யறது நல்லது. வாகனங்களையும் நிதானமா ஓட்டுங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நினைச்ச காரியங்களை நல்லபடியா நடத்தி சந்தோஷமா இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. வியாபாரங்கள்லயும் நல்ல லாபம் கிடைக்கும். பண வசதிகள் எல்லாம் தாராளமா இருக்கும். குடும்ப ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். கொடுத்த வாக்க காப்பாற்றுவீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 1 7.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சுய சாரம் பெற்ற நிலையில ராசியில இருக்கிறதும், தனாதிபதியான புதன் ராசி அதிபதியான சுக்கிரனோட இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. தனாதிபதியும் ராசி அதிபதியும் விரயஸ்தானத்துல இருக்கிறதுனால இன்னைக்கு வீண் விரயங்கள் அதிகமாக செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சிலருக்கு மருத்துவ செலவு ஏற்படலாம். குடும்ப உறுப்பினர்களோட தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்காக செலவு செய்யக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். அல்லது வீட்டுக்கு விருந்தினர்கள் வருவாங்க, அவங்கள உபசரிக்கிறதுக்காக செலவு செய்யக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காதுங்க. செலவுகள் அதிகமா இருக்கிறதுனால சிக்கனமா இருக்கிறது நல்லது. பெண்களுக்கு அரசாங்க வேலைகள்ல இருந்த தொய்வு நிலையெல்லாம் மாறும். அரசாங்க சலுகைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு உங்களோட தூய்மையான எண்ணங்களும் நல்ல மனசும் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வேலைக்காக எடுத்த முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எதிர்பார்த்த பணவரவு எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே இருக்குங்க. வட்டி தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் லாபம் அதிகமா இருக்கும். கொடுக்கல் வாங்கலெல்லாம் சிறப்பா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க அங்காள பரமேஸ்வரியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். முயற்சிகள் உங்களுக்கு முழுமையான வெற்றியை கொடுக்கும். மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாம் நடக்கும். விரும்பிய தொழில் அல்லது வேலைக்குரிய முயற்சியில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. உங்க வேண்டுதல்கள்லாம் நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்கு. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க மகா கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவைக்கு வேண்டிய பண வசதிகள் இன்னைக்கு இருக்குங்க. கிடைக்கிற சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நல்ல ஒரு முன்னேற்ற பாதையில போவீங்க. நண்பர்களோட உதவிகளும் கிடைக்கும். பெரிய மனிதர்களால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு பச்சை. அதிர்ஷ்ட எண் 1, 2. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இரண்டாம் வீட்டு அதிபதியான சந்திரன் உச்சம் பெற்ற நிலையில சுயசாரம் பெற்று இருக்கிறதும், ராசி அதிபதியான புதன் 11வது இடமான லாபஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு. இத்தனை நாட்கள் ஏற்பட்ட பண கஷ்டங்கள் எல்லாம் தீரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ராசி அதிபதியான புதன் பலவீனமா இருந்ததுனால உடல்நிலையில சில தொந்தரவுகள் இருந்திருக்கும். இப்ப நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்க உடல்நிலையில முன்னேற்றமான நல்ல ஒரு நிலை இருக்குங்க. பண தட்டுப்பாடுகளெல்லாம் நீங்கி நல்ல ஒரு பணவரவு ஏற்படக்கூடிய சிறப்பான நாள்னே சொல்லலாம். பெண்களுக்கு குடும்பத்துல பெரியவர்கள் கிட்ட பிள்ளைகள் கிட்ட விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. எதையுமே பொறுமையா கையாளணும். மாணவர்களுக்கு எடுத்த முயற்சிகள் உங்களுக்கு மன நிறைவை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. உதிரி வருமானங்கள் இருக்கும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க மகா கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எதையுமே துணிஞ்சு செஞ்சு வெற்றிகளை பெறக்கூடிய சிறப்பான நாளா இருக்குதுங்க. உங்க திறமைகளை பார்த்து உங்களுக்கு நிறைய ஆதரவு கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நண்பர்களோட உதவியும் ஆதரவும் இன்னைக்கு இருக்கும். பண பிரச்சனை இருக்காதுங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. எதிர்காலத்தை பத்திய கனவுகள் உங்களுக்கு நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கவலைகள்லாம் தீரும். உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கங்களும் நல்லாவே இருக்கும். பண பிரச்சனை இருக்காதுங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதுலையுமே ஒரு ஈடுபாட்டோட இருப்பீங்க. இருந்தாலும் பய உணர்வு மனசுல அதிகமாகவே இருக்குங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. அல்லது யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காம இருக்கிறது நல்லது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 4 9. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் உச்சம் பெற்ற நிலையில 11வது இடத்துல சுய சாரம் பெற்று இருக்கிறதும் குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறதும் சிறப்பு. தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு இன்னைக்கு அதிகமா இருக்குங்க. எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் அந்த தொழில்ல சிறப்பான லாபத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். மனசு ஒரு குதூகலமான சூழல்ல இருக்கும். உடல்லையும் மனசுலையும் நல்ல ஒரு ஆரோக்கியம் இருக்குங்க. பெண்களுக்கு எதிர்கால திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய துணிவு உங்களுக்கு இன்னைக்கு இருக்கும். மனசுல ஒரு நிறைவான சூழல் இருக்கும். மாணவர்களுக்கு எடுத்த முயற்சி வெற்றியை கொடுக்குங்க. மனசுல போட்ட திட்டங்களை தைரியமா செஞ்சு முன்னேறக்கூடிய அமைப்பு இருக்கு. புனர்பூச நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத பிரச்சனைகள் இன்னைக்கு தலை தூக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வீண் சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாதீங்க. மன உளைச்சல்கள், மனக்கவலைகள் அதிகமாகவே இருக்கும். இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க நடராஜரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ரொம்ப தாராள மனப்பான்மையோட இருப்பீங்க. நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களா நடக்குங்க. குடும்ப கௌரவம் உயரும். குடும்பத்துல ஏற்பட்ட குழப்ப நிலை தீரக்கூடிய அமைப்பு இருக்கு. தேவைக்கேற்ற பண வரவு இருக்குங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க வராகமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் அடுத்தவங்களை அனுசரிச்சு போறது நல்லதுங்க. ஒரு காரியம் நமக்கு நடக்கணும்னா தேவையில்லாத கோபத்தை குறைச்சு இனிமையா பேசுறது நல்லது. எடுத்த விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பா முடிஞ்சு மனசு நிறைவை கொடுக்குங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா பச்சை. அதிர்ஷ்ட எண் 3 5.
சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 10வது இடமான கர்மஸ்தானத்துல உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறதும், ராசி அதிபதியும் தனாதிபதியான புதனும் இணைந்து 9வது இடத்துல இருக்கிறதும் சிறப்பு. உங்களுடைய தொழில்கள்ல ஏற்பட்ட மந்த நிலையெல்லாம் மாறி நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. தொழிலாளர்களோட ஒத்துழைப்பும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். காரிய தடைகள் எதுவும் இல்லாம எடுத்த காரியத்தை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. முன்னோர்களோட ஆசி இன்னைக்கு நிறையவே இருக்குங்க. கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பெண்களுக்கு குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் சரி கட்டி அதெல்லாம் சமாளிச்சு வெளியே வரக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான நேரம்னே சொல்லலாங்க. கவலைகள் எல்லாம் தீரும். நினைச்சதை நினைச்சபடி செஞ்சு முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மக நட்சத்திரக்காரங்க அருணாச்சலனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்துல ஏற்பட்ட மனஸ்தாபங்கள்லாம் விலகி நல்ல ஒரு இணக்கமான சூழல் இருக்குங்க. குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் தீரும். உடல் நலமும் சீரா இருக்கும். பண புழக்கம் சரளமாக இருக்கும். வெளியிடங்களுக்கெல்லாம் போய் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நினைச்ச விஷயத்த நினைச்ச மாதிரியே செஞ்சு முடிச்சிருவீங்க. குடும்பத்துல அமைதியான ஒரு சூழல் இருக்கும். கலக புத்தி உடையவர்கள் விலகி போகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான பண வசதிகள் கண்டிப்பா இருக்கும். எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கும். இள மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க ஹரிஹரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. எதிர்பார்த்த பணவரவு இருக்கும். கணக்கு வழக்குகள் எல்லாம் பைசல் பண்ணி ஒழுங்குபடுத்திக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் இள மஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 6, 7. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் 9வது இடமான பாகியஸ்தானத்துல சுயசாரம் பெற்று இருக்கிறதும் குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறதும் சிறப்பு. ராசி அதிபதியான புதன் இது நாள் வரைக்கும் ராகுவோட பிடியில இருந்து பலவீனப்பட்டு போயிருந்தாருங்க. இப்ப அந்த நிலை மாறி இன்னைக்கு 8வது இடத்துல இருக்கிற புதன், மறைந்த புதன் நிறைந்த தனலாபத்தை கொடுப்பாருங்கிற மாதிரி பெரிய அளவுல பண வரவை எதிர்பார்க்கலாம். காரியங்கள் சிறப்பா முடிஞ்சு மன நிறைவை கொடுக்குங்க. மங்கள காரியங்கள் ஆரம்பிப்பதற்கான முதல் நாளாவே இதை எடுத்துக்கலாம். சந்தோஷமா இருப்பீங்க. மனசுல ஒரு நிறைவான சூழ்நிலை இருக்கும். பெண்களுக்கு சாமர்த்தியமா செயல்படுவீங்க. எதிலுமே தீர்க்கமா முடிவெடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கணவன் மனைவி உறவு நிலை சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு கவலையை மறந்து நண்பர்களோட சந்தோஷமா பொழுத கழிப்பீங்க. எது வந்தாலும் எதிர்கொள்ளக்கூடிய பக்குவம் உங்கள்கிட்ட இருக்குங்க. பாதுகாப்பான உணர்வு இருக்கும்.
உத்திர நட்சத்திரக்காரங்க ஹரிஹரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்குங்க. பண தட்டுப்பாடு இருக்காது. காரிய வெற்றி இருக்கும். மனசுல நிறைவான ஒரு சூழல் இருக்கும். குடும்பம் சீராக இருக்கும். எதிர்பார்த்த நல்ல செய்திகள் கிடைக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க மகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் நலம் நல்லா சீரா இருக்குங்க. பொருளாதாரத்துல எந்த குறையும் இருக்காது. உங்களோட மதிப்பு மரியாதையும் உயரும். கலைஞர்களெல்லாம் நல்ல புகழடையக்கூடிய அமைப்பு இருக்குது. அசையும் அசையா சொத்துக்கள் லாபத்தை கொடுக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க அம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆன்மீகத்துல நாட்டம் இன்னைக்கு அதிகமாகவே இருக்குங்க. உங்க வேண்டுதல்கள்லாம் பலிக்கும். பெரிய மனிதர்களால அனுகூலம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. காரிய வெற்றி இருக்குங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் 2, 9. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த விஷயத்திலையும் அவசரப்படாம பொறுமையா இருக்கிறது அவசியங்க. மனசுல தயக்கமும் பயமும் இருக்கும். எந்த ஒரு காரியமும் கடின முயற்சிகளுக்கு பிறகுதான் வெற்றியை கொடுக்கும். இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துறது நல்லதுங்க. குடும்பத்துல பெரியவங்க கிட்ட விட்டு கொடுத்து போங்க. பெண்களுக்கு இன்னைக்கு தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாம இருக்கிறது நல்லதுங்க. விவாதங்கள் செய்யாதீங்க. பொறுமையா இருக்க வேண்டியது அவசியம். மாணவர்களுக்கு இன்னைக்கு விளையாட்டுத்தனமா எதையோ செய்ய போய் அதை வினையில முடியலாம். விபரீத விளையாட்டுக்கள்ல ஈடுபடாம இருக்கிறது நல்லதுங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க மகா கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உழைச்சு முன்னேறணுங்கிற துடிப்பு உங்கள்கிட்ட அதிகமாகவே இருக்கும். எதையுமே துணிஞ்சு செஞ்சு வேலைகளை முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்க திறமைகளை பார்த்து அடுத்தவங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்களுடைய முயற்சிகள் இருக்குங்க. பண பிரச்சனை இருக்காது. மெருநீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமை காக்க வேண்டியது அவசியம். உடல் ஆரோக்கியம் சிறப்பாதாங்க இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் சிறப்பா இருக்கும். குடும்பத்துல ஏற்பட்ட கவலைகள் தீரும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இனம் புரியாத கவலைகள் இருக்கும். அடிவயிற்றுல பய உணர்வு இருக்குங்க. எதையுமே தெளிவான முடிவெடுக்க முடியாம திணறுவீங்க. தேவையில்லாத விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 4, 9. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 7வது இடமான ரிஷப ராசியில சுய சாரம் பெற்று உச்ச நிலையில இருக்கிறது சிறப்பு. ராசியை குரு பகவான் பார்க்கறதுனால உடல்நிலையில சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. இவ்வளவு நாட்கள் உடல்நிலையில ஏற்பட்ட கவலைகள் எல்லாம் தீரும். பண பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. கணவன் மனைவி உறவு நிலையும் சிறப்பா இருக்கும். கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி ஒற்றுமையோட இருப்பீங்க. குடும்பம் அமைதியா நடக்கும்.
மன நிறைவோட இருப்பீங்க. பெண்களுக்கு புதிய ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குங்க. கணவரோட அன்பு உங்களுக்கு பெரிய ஆறுதலா இருக்கும். குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு இன்னைக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மனசுல இன்பமான ஒரு சூழ்நிலை இருக்குங்க. எதுலையுமே முழு ஈடுபாட்டோட செயல்படுவீங்க. விசாக நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல ஒரு விதமான பதட்ட நிலை இருக்குங்க. உணர்ச்சி வசப்பட்டு நீங்களே வீண் சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாம இருக்கிறது நல்லது. பண விஷயங்கள்லயும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமா இருங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க காளி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். விஷயங்கள் உங்களுக்கு இன்னைக்கு சாதகமா முடிஞ்சு நிம்மதியை கொடுக்கும். உங்களோட மதிப்பு மரியாதையும் உயருங்க. மனசுல ஒரு தெம்பும் தைரியமும் அதிகமாகவே இருக்கும். வீட்டுல இருந்த கலக்கமான நிலை நீங்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் சிறப்பா இருக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க திருமால வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மாறுபட்ட கருத்துக்களால மனசுல ஒரு குழப்ப நிலை இருக்கும். யாரையும் நம்ப முடியாம தவிப்பீங்க. காரணம் இல்லாம மனசுல ஒரு சந்தேக எண்ணம் இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல்ல கவனத்தோட இருக்கிறது நல்லது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் 3 8. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு ஆறாவது இடமான ருணரோக ஸ்தானத்துல சந்திரன் உச்சம் பெற்ற நிலையில சுய சாரம் பெற்று இருக்கிறதும், இரண்டாவது இடமான குடும்பஸ்தானத்தை ராசி அதிபதியான குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. தொழில்ல ஏற்பட்ட மந்த நிலையெல்லாம் மாறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சின்ன சின்ன தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் பெரிய அளவுல வியாபாரம் நடந்து நல்ல வருமானத்தை கொடுக்கும். எடுத்த முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றமான சூழல் இருக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் எந்த ஒரு இழுபறியும் இல்லாம நல்லபடியா முடிஞ்சு மன நிம்மதியை கொடுக்கும். பெண்களுக்கு வாழ்க்கை துணை கிட்ட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்குங்க. பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. மனசுல நிம்மதியான சூழல் இருக்கும். மாணவர்களுக்கு உங்களுடைய பேச்சு திறமை, செயல்பாடு எல்லாமே சிறப்பா இருக்குங்க. உங்ககிட்ட போட்டி போட்டு யாராலையும் ஜெயிக்க முடியாது. அடுத்தவங்களால பாராட்டப்படுவீங்க. மூல நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு சேமமாகவே நடக்குங்க. பிரயாணங்களால நன்மை இருக்கும். நினைச்சதை சாதிச்சு காட்டுவீங்க. உங்களோட பலம் என்னன்னு இன்னைக்கு தெரிஞ்சுக்கிருவீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க அபிராமி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செய்யற தொழில் எதுவா இருந்தாலும் அதுல ஒரு சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. மனசுல வைராகியம் அதிகமா இருக்கும். யாருக்கிட்டையும் உங்களோட பிடிவாதத்தை விட்டு கொடுக்கவே மாட்டீங்க. பணவரவுல எந்த குறையும் இருக்காதுங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. எதிர்பாராத அதிர்ஷ்டம் அடிக்கும். ஷேர் மார்க்கெட், கமிஷன் போன்ற விஷயங்கள் எல்லாம் பெரிய லாபத்தை கொடுக்கும். சிலர் அதிகமான பணவரவால சந்தோஷமா இருக்கக்கூடிய சூழல் இருக்கு. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 1 7. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் 5வது இடத்துல உச்சம் பெற்ற நிலையில சுயசாரம் பெற்று குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு. 5ஆம் இடத்து அதிபதியான சுக்கிரன் 4வது இடத்துல இருக்கிறதுனால அழகு நிலையம் நடத்துபவங்க அல்லது கலைப்பொருட்கள் விற்பனை செய்யறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு சிறப்பான வியாபாரம் நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். சிலர் வாகன வசதிகள் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. சிலருக்கு வீடு மாற்றம், இட மாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்குங்க. பொருளாதாரம் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு நீண்ட நாள் கனவுகள் எல்லாம் நனவாகக்கூடிய சூழல்ல இருப்பீங்க. எதையுமே தனித்தன்மையோட செய்யணுங்கிற எண்ணங்கள் அதிகமா இருக்குங்க. உங்க எண்ணங்கள் நல்லா நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்குது. மாணவர்களுக்கு பெற்றோர்கள்ட்ட ஏற்பட்ட சண்டை சச்சரவுகள் எல்லாம் நீங்கி இன்னைக்கு சமாதானமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. உத்திராட நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கையில பணம் காசு தாராளமா புரளுங்க. ஜாலியா செலவு செஞ்சு சந்தோஷமா இருப்பீங்க. சிலர் புதிய சொத்துக்கள் வாங்குறது அல்லது ரொம்ப நாளா விற்காம கிடந்த சொத்தை நல்ல விலைக்கு விற்கிறது, இதெல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க கண்ணபிரான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல நினைச்ச காரியங்களை நினைச்சபடி இன்னைக்கு செஞ்சு முடிப்பீங்க. எதுலையுமே பிடிவாத குணம் அதிகமா இருக்குங்க. நான் சரியாதான் இருக்கிறேன், எனக்கிட்ட எந்த குறையும் இல்லைன்னு உங்க குறிக்கோள்ல இருந்து தவறாம இருப்பீங்க. மனசுக்கு பிடிச்ச மாதிரி விஷயங்கள் நடக்குங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க சுப்பிரமணியனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வீட்லயும் வெளியிலையும் நீங்களே பெருமைப்படும்படியான விஷயங்கள் உங்களுக்கு நிறைய நடக்கும். உங்களுக்கு எல்லாரும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவு பொருளாதார வசதி உங்ககிட்ட இருக்குங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1 9. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் 4வது இடமான ரிஷப ராசியில உச்சம் பெற்ற நிலையில குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு. குடும்பஸ்தானாதிபதியான குரு பகவான் தனகாரகனாகி 4வது இடத்துல இருக்கிறதுனால எதிர்பார்த்த பண வரவு இன்னைக்கு கண்டிப்பா இருக்குங்க. மனசுல ஏற்பட்ட கவலைகள் எல்லாம் தீரக்கூடிய அமைப்பு இருக்குது. குடும்பத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி மனசு நிம்மதியா இருக்கும். கடன் பிரச்சனைகள் தீரும். தொல்லைகள் கொடுத்த விஷயங்கள் எல்லாம் சரியாகி மனசு நிம்மதியை கொடுக்குங்க. பெண்களுக்கு வரவுக்கேத்த செலவுகள் இருக்கும். அலங்கார பொருட்கள் எல்லாம் வாங்கக்கூடிய சூழல்கள் இருக்குது. ஆடம்பர பொருட்களை விரும்புவீங்க. மாணவர்களுக்கு எதுலையுமே ஒரு பரபரப்போட செயல்படுவீங்க. பிரயாணங்கள்ல கவனத்தோட இருக்கிறது அவசியங்க. அரசாங்க வேலைகள் கொஞ்சம் இழுபறியாதான் முடியும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க சுப்பிரமணியனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நண்பர்களால நல்ல ஒரு உதவிகளை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. பெரிய மனிதர்களால காரிய அனுகூலங்கள் இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்குது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க சோமநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எல்லா விஷயத்திலையுமே உங்களுக்கு இன்னைக்கு நல்ல காரியங்கள் நல்லபடியா முடிஞ்சு மனசு நிம்மதியை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பிள்ளைகளோட முன்னேற்றம் உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கும். உடல் ஆரோக்கியம் சீராகும். பண பிரச்சனை இருக்காது. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. மனசுல கவலை அதிகமா இருக்கும். அலைச்சல்கள் அதிகமா இருக்கும். தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்துடுங்க. பிரயாணங்கள் இன்னைக்கு நன்மையில முடியாது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 4, 5. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தைரியஸ்தானமான 3வது இடத்துல இருக்கிறதும், 2வது இடத்துல 4ஆம் இடத்து அதிபதியான புதன் இருக்கிறதும் சிறப்பு. தனஸ்தானத்துல சுகஸ்தானாதிபதி இருக்கிறதுனால உங்க சுகங்களுக்கு எந்த குறைவும் இல்லாம உங்களுக்கு தேவையான பண வசதிகள் ஏற்படக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. கலைஞர்கள் எல்லாம் புதிய ஒப்பந்தங்கள் கிடைச்சு ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. சினிமா துறை, மீடியால வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. தொழில் அதிபர்களுக்கெல்லாம் இன்னைக்கு சிறப்பான லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு உங்களோட கவலைகள் எல்லாம் தீர்ந்து குடும்பத்தாரோட கலகலப்பா மகிழ்ச்சியா இருப்பீங்க. சிலருக்கு விசேஷங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்குதுங்க. மாணவர்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்ல ஈடுபட்டு இன்னைக்கு நல்ல மூடுல இருப்பீங்க. நண்பர்களால உதவிகளும் இருக்கும். உங்களால நண்பர்களுக்கும் உதவிகள் கிடைக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வீட்டுல உள்ளவங்களோட கருத்து வேறுபாடுகள், தேவையில்லாத பேச்சுக்கள் வரலாம். பேச்சுக்கள்ல பொறுமையா இருக்க வேண்டியது அவசியம். மனசுல ஒரு நிம்மதி இல்லாத சூழல் இருக்கும். உடல்நிலையும் ஒத்துழைக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா தாங்க நடக்கும். இது வரைக்கும் பார்க்காதவங்க கூட நீங்க ரொம்ப நல்ல விஷயம் பண்ணுனீங்கன்னு பாராட்டக்கூடிய விஷயங்கள் உங்க வாழ்க்கையில இன்னைக்கு நடக்கும்.
தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். கௌரவம் உயரும். கரு நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மறதி கொஞ்சம் அதிகமா இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் உடனே முடிவெடுக்க முடியாம தடுமாறக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் வீட்டுல உள்ளவங்களை கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லதுங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் நீலம். அதிர்ஷ்ட எண் 2, 8. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.